உயிரோடு இருப்பவர், எங்களை காண்கின்ற தேவன், நம்மை கவனிக்கின்ற தேவன் நம்மோடு இருக்கிறார். ஆண்டவரே, உம்மை துதிக்கின்றோம், ஸ்தோத்தரிக்கிறோம் கர்த்தாவே. அநேக காரியங்களுக்காக ஜெபித்தோம் ஆண்டவர். இப்பொழுதும் ஆண்டவரே, உம்முடைய வேதத்தை தியானிக்க அருள் செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய வேதத்தை தியானிக்கையிலே அக்னி மூண்டது என்று தாவீது சொன்ன பிரகாரமாக உம்முடைய வேதத்தை தியானித்து ஆண்டவர் அதற்குரிய ஆசீர்வாதங்கள் பெற அருள் செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த நாளையும் எங்களை உம்மை கரங்களை ஒப்புவிக்கிறோம். ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனும் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட கொஞ்ச நேரமாக, நிறைய நேரம் அல்ல, ஒரு இருபது நிமிடம், ஏனென்றால் நிறைய ஜெபிக்க வேண்டியிருக்கிறது. பரமங்குறிச்சியிலே நடைபெறுகின்ற வேதாகம கூடுகைக்காக நான் ஜெபிக்கவில்லை. இன்னுமாக சாயல்குடியிலே நடந்த கூட்டங்களுக்காகவும் ஜெபிக்கவில்லை. ஞாயிற்றுக்கிழமை தோறும் நடைபெறுகின்ற ஊழியங்களுக்காக நாம் ஜெபிக்கவில்லை. அதற்காக ஜெபிக்க இருக்கிறோம். ஜெபத்தின் ஜெபத்திலே எல்லாவற்றையும் ஆண்டவர் அறிவித்து விட வேண்டும். மனிதன் பேசும் வீணான வார்த்தைக்கெல்லாம் தேவனுடைய சமூகத்தில் ஒரு நாளை கணக்கு கொடுக்க வேண்டும். அவ்விதமாக வீணான பேச்சுகளெல்லாம் ஆண்டவருடைய சமூகத்தில் இருக்கிறது. அவ்விதமாக நாம் ஜெபிக்கும் பொழுது ஜீவனுள்ள ஜெபமானது நம் நன்மையை கொண்டு வரும். ஆகவே இயேசுவின் நாமத்தினால் அநேக ஜெபங்களை ஆண்டவருடைய சமூகத்தில் அறிவிக்கும் பொழுது ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் கிரியை செய்கின்றார். ஆகவே இந்த நாளிலும் கூட நான் சில வேத வசனங்களை தியானிக்கலாம். யோனா காரியங்களை குறித்து நினிவே பட்டணத்தின் மக்கள் உபவாசித்து ஜெபித்தார்கள். ஆண்டவர் ஜெபத்தை கேட்டார். ஆகவே இந்த உபவாச கூடுகையிலும் நாம் உபவாசித்து ஜெபிக்க வந்திருக்கிறோம். நாம் எதற்காக ஜெபிக்க வந்திருக்கிறோம்? ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே கிரியை செய்ய வேண்டும், நம்முடைய ஊழியங்களிலே கிரியை செய்ய வேண்டும். அதற்காக நாம் உபவாசித்து ஜெபிக்க வந்திருக்கிறோம். இங்கு யோனாவின் புத்தகத்துல நினிவே பட்டணத்தார் உபவாசித்து ஜெபித்தார்கள். ஆண்டவர் கோபத்தை மாற்றி இரக்கத்தை கொடுத்தார். இதில் நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் என்ன? அருமையானவர்களே, நினிவே பட்டணத்தார் வாசிக்கும் பொழுது வாருங்க வாசிப்போம். மூன்றாம் அதிகாரம் நினிவே பட்டணத்தார் பாவம் செய்தார்கள், அக்கிரமம் செய்தார்கள். அந்த அக்கிரமம் தேவனுடைய சமூகத்தில் எட்டிட்டு ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, நீ எழுந்து மகா நகரமாகிய நினிவேக்கு போய் அதற்கு விரோதமாக பிரசங்கி, அவருடைய அக்கிரமம் என் சமூகத்தில் வந்து எட்டினது என்றார். ஆகவே அருமையானவர்களே, நாம் செய்கின்ற பாவங்கள் அக்கிரமங்கள் தேவனுடைய சமூகத்திலே எட்டுகிறது. யாத்திராகம புஸ்தகத்தை வாசிக்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் பாடுபடுகிறார்கள். இந்த கூக்குரல் தேவனுடைய சமூகத்திலே எட்டினது. அவ்விதமாக சோதோம் கொமோரா மக்கள் பாவம் செய்கிறார்கள். அந்த பாவம் தேவனுடைய சமூகத்தில் எட்டுகிறது. இவருடைய அக்கிரமம் தேவனுடைய சமூகத்தில் எட்டுகிறது. ஆகவே தேவன் அழிக்க சுத்தம் கொண்டார், அழிக்க சுத்தம் கொண்டார். நம் ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்லாமல் செய்யாமல் ஆண்டவர் நியாயந்தீர்ப்பது கிடையாது. நம் ஆண்டவர் அக்கிரமத்திற்கு ஒரு வழியை வைத்திருக்கிறார். அதிலிருந்து அதிலிருந்து மாற வேண்டுமானால், அந்த தண்டனையிலிருந்து மாற வேண்டுமானால் ஒரு கிருபையை வைத்திருக்கின்றார். கிருபையை காண்பிக்காமல் ஆண்டவர் நியாயந்தீர்ப்பது கிடையாது. அருமையான தேவனுடைய பிள்ளை பிள்ளைகளை, ஆண்டவர் நினிவே பட்ட மக்களை நியாயந்திருக்கிறார். ஏன் நியாயந்திருக்கின்றார்? அவர் பாவங்கள் எட்டினது. இது பாவம் என்று அவர்கள் எப்படி தெரியும்? இது அக்கிரமம், இது பாவம், இது தவறு, இது குற்றம் என்பது நினிவே பட்டணத்தாருக்கு யாரு சொல்லிக் கொடுத்தார்கள்? அவங்களுக்கு தெரியாது. அருமையானவர்களே, அவர் அந்நிய தேவனை வழிபட்டார்கள். நினிவே பட்டணத்தார் மெய் தேவனை அறியாதவர்கள், யெகோவா தேவனை அறியாதவர்கள். அவர்களுக்கு நியாயப்பிரமாணம் இல்லை, சட்டத்திட்டங்கள் இல்லை. இதை செய், இதை செய்யாதே என்ற நியாயப்பிரமாணம் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இவர்களை நியாயம் தீர்க்க தேவனால் எப்படி ஒரு காரியத்தை தெரிஞ்சிருந்தும் செய்யும்போது தவறாகிறது. நியாயப்பிரமாணம் நினிவே பட்டணத்தாருக்கு தெரியாது. அது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்டது. வேத புத்தகம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்டது. அப்படி இருக்கையில அவர்களை எப்படி நியாயம் தீர்க்க தேவனுக்கு உரிமை உண்டு என்று கேள்வி எழும்பலாம். ஆனாலும் பாருங்க, ஆண்டவர் அவர்களுக்கு நன்மை தீமை அறியத்தக்கதாக ஒரு மனச்சாட்சி இருக்கிறது. மனச்சாட்சி இருக்கிறது. அந்த மனச்சாட்சியின்படி வாழ வேண்டும். அந்த மனச்சாட்சியின்படி ஆண்டவர் நியாயந்திருக்கிறார். தேவன் நியாயப்பிரமாணம் இல்லை, சட்டத்திட்டங்கள் இல்லை, கற்பனைகள் இல்லை. ஆனாலும் அவருடைய பாவங்கள் எட்டினது. வேதனைப்படுத்துகிறார்கள், எளியவனை வேதனைப்படுத்துகிறார்கள்.
விதவைகளை வேதனைப்படுத்துகிறார்கள். ஆகவே இந்த வேதனையானது, இந்த பாவத்தினுடைய காரியமான தேவனுடைய சமூகத்தில் எட்டுகிறது. ஒருவனுக்கு வேலை வேலை செய்த சம்பளத்தை கொடுக்கலன்னா அவன் தேவன் நோக்கி அழைப்ப கூப்பிடுவானா? அது தேவனுடைய சமூகத்தில் எட்டுமா? இவ்விதமாக மனுக்குலத்தில் செய்த பாவங்கள், சில ஏழைகளையும் எளியவர்களையும் கொடுமைப்படுத்துகிற பாவங்கள் தேவனுடைய சமூகத்தில் எட்டுகிறது. ஆகவே இது பாவம் என்று சொல்ல வேண்டுமானால் ஒரு தீர்க்கதரிசி வேண்டும். ஆக நினிவே பட்டணத்தாருடைய அழிக்கா அழிக்க கூடாது என்பதற்காக நியாய நியாய தீர்ப்பு வந்து வந்துவிட்டது. ஆனால் இதை அழிக்க போகிறார், உங்களுக்கு இந்த பட்டணத்தை கவிழ்க்க போகிறார் என்பதற்காக ஒரு தீர்க்கதரிசி வேண்டும். அந்த தீர்க்கதரிசி தான் யோனா. அவன் ஆண்டவரிட ஆண்ட ஆண்டவரிட ஆண்டவர் அவனோடு பேசியிருக்கிறார். அந்த பட்டண பாவம் என் சமூகத்தில் எட்டினது, அவர் அழிக்க போகிறேன், கவிழ்த்து போட போகிறேன், நீ எச்சரி என்று சொல்லி கர்த்தர் யோனாவோடு பேசுகிறார். ஆனாலும் அந்த யோனா போக மறுக்கிறான். குடும்பத்தில போக சொல்லுகிறார்கள், அதுல இல்லை. ஆனா அந்த யூடியூப் அந்த அது திரைப்படத்துல இருக்குது, போ, தேவன் உன்னோடு பேசியிருக்கிறார் சொல்லு என்று சொல்லி அவன் போக மறுக்கிறான். ஆண்டவர் இரக்கமுள்ளவர், மன்னித்து விடுவார். உருக்கமுள்ளவர், அவர் மன்னித்து விடுவார். ஆகவே சொல்லியும் அது செய்யாவிட்டால் எனக்கு அவமானம், இன்னும் போகாம இருக்கிறான். ஆனாலும் அருமையானவர்களே, அவன் சொல்லுகின்றான். இது நம்ம இந்த புத்தகத்தை வாசிக்கும் பொழுது நோவா நினிவே பட்டணத்தாரை விட இந்த நோவாவை வழிநடத்துவதுதான் கஷ்டப்படுகிறார் ஆண்டவர். நினிவே பட்டணத்தார் இலகுவாக தேவனண்டை வந்து விட்டார்கள். ஆனால் அந்த யோனா தீர்க்கதரிசியை தான் தேவனண்டை உருவாக்குவதற்கு, அவர் சிந்தையை ஏற்றுக்கொள்வதற்கு நிறைய ஆண்டவர் அவனோடு பிரயாசப்படுகிறார். அருமையானவர்களே, அந்த நினிவே பட்டணத்தார் தேவனுடைய கோபத்தை தணிப்பதற்கு என்ன செய்தார்கள்? என்ன செய்தார்கள்? தேவனுடைய இருதயத்தை மாற்றுவதற்கு, அவர் கோபத்தை தணிவதற்கு தணிப்பதற்கு என்ன செய்தார்கள் என்று பார்க்கும்பொழுது அருமையானவர்களே வாசிக்கலாம். நான்காம் அதிகாரம் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் போதும் பாருங்க. அப்பொழுது நினிவே உள்ள ஜனங்கள் தேவனை விசுவாசித்து விசுவாசித்து உபவாசம் செய்யும்படி கூறினார்கள். விசுவாசமா? இன்னைக்கு நாம விசுவாசம்னா என்ன நினைக்கிறோம்? ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை, பரிசுத்தமான வாழ்க்கை. ஆனா பாரு, விசுவாசித்து பாருங்க, நம்புறாங்க, கவிழ்த்து போடுவார் என்று நம்புறாங்க.
அழித்து போடுவார் என்று நம்புறாங்க. நோவா யோனாவுடைய தீர்க்கதரிசி வார்த்தையை நம்புறாங்க. எப்படி எப்படி நம்புறாங்க? நாற்பது நாள் பிரசங்கம் பண்ணிட்டே இருக்கிறான். முதல் நாள், இரண்டாம் நாள் என்று எப்படி அவருக்கு நம்பிக்கை வந்தது என்று பார்க்கும் பொழுது, அருமையாக இந்த நினிவே பட்டணத்தார் ஒரு பெரிய ஒரு பிரபலமான ஒரு நாடு அது. அதை வாசிக்கும் பொழுது அந்த ஆதியில ஆறாம் அதிகாரத்துல இருக்கிறது, பத்தாம் அதிகாரத்துல இருக்கிறது. அந்த அசிரியா ராஜா, அசிரியா ராஜா அவனுடைய ஊர் கூட இந்த இந்த ஊர் தான். ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேர் எண்பத்தி ஐயாயிரம் பேரை ஒரு தூதனை கொண்டு அழித்தார் அல்லவா? அந்த நாட்டுக்குரிய ராஜா கூட இந்த ஊருக்காரன் தான். அப்படிப்பட்ட ஒரு பிரபலமான ஒரு நினிவே பட்டணம், நினிவே பட்டணம். ஆக ஏ நோவா அந்த யோனா அந்த நாட்டில் அறிவித்தவுடன் பலவிதமான கேள்வி எழும்புகிறது. அவர்களோட தேவன் நம்மையே அழிக்க வேண்டுமா? உண்மை கடவுள் யெகோவா தேவன் சொல்லுகிறார், வானத்தையும் பூமியும் படைத்த தேவன் சொல்லுகிறார் என்று எச்சரித்திருப்பார். ஆகவே அவருக்குள்ளே பேசியிருக்கலாம், நம்முடைய கடவுள் எங்கே போனார், நம் கடை காப்பாற்றுவான் பேசியிருக்கலாம். அருமை அநேகரங்க சம்பாஷணை வந்து கொண்டிருக்கிறது. ஐயா கேள்விப்பட்டிருப்பாங்க. அந்த நாற்பது நாட்களிலும் தேவனுடைய அந்த யெகோவா தேவனுடைய செய்கைகள் எல்லாம் பேசியிருப்பாங்க. என்ன பேசியிருப்பாங்க? ஐயா, எகிப்து தேசத்துல ஆண்டவர் பலவிதமான வாதைகள் உண்டாக்கினார், பத்து விதமான தெய்வங்களை அங்கு வழிபட்டார்கள். அவருடைய தேவர்கள் அவர்களை காப்பாற்றவில்லை. இவர்களை ஆண்டவர் நியாயம் தீர்த்து செங்கடலை பிளந்து அவரோடு இருந்த தேவன் மகா பெரிய தேவன், மகாபெரிய தேவன் அவரோடு இருக்கிறார். பரிசுத்தமுள்ள தேவன் அவர், உண்மை கடவுள் அவர். ஆகவே இது உண்மையாயிருக்கும், நாம் பாவம் செய்கின்றோம் அல்லவா, உண்மையாயிருக்கும், அவர் பரிசுத்தம் உள்ளவர், உண்மை இருக்குமோ என்று பலவிதமாக சிந்தித்துக் கொண்டிருக்கலாம். அந்த அந்த காரியங்கள் கூட அறிந்திருக்க. எந்த காரியங்கள்? அந்த அசிரியா ராஜாவை அவருடைய சேனைகளை ஆண்டவர் அழித்தாரே, அதை கூட அறிந்திருக்கலாம், கேள்விப்பட்டிருக்கலாம் கேள்விப்பட்டிருக்கலாம். இவ்விதமாக தேவனுடைய சம்பவங்கள், தேவனுடைய கிரியைகள், தேவனுடைய சாட்சிகள் அங்கு பேசப்பட்டு பேசப்பட்டு கொண்டே வருகிறது. பல மூதையார் சொல்லியிருக்கலாம், பாட்டிமார்கள் சொல்லியிருக்கலாம், வயது முதிர்ந்தவர் சொல்லியிருக்கலாம், பிள்ளைகளுக்கு சொல்லியிருக்கலாம். அது ஆண்டவருடைய செயல்பாடுகள் அங்கு பேசப்பட்டு தியானிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இவன் பிரசங்கம் பண்ண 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 ஆகவே பயம் உண்டானது. நிச்சயமாகவே நம்முடைய பாவம் செய்கின்றோம், நம் மனச்சாட்சிக்கு விரோதமாக பாவம் செய்கின்றோம். ஒருவேளை அவன் தேவன் இரக்கம் உள்ளவர் அல்லவா, அவர் இறங்கமா பாருங்க, வாசிக்கும் பாருங்க, ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, ஒன்பதாம் வாசிக்கும் பொழுது, யாருக்கு தெரியும் நாம் அழிந்து போகாதபடிக்கு ஒருவேளை தேவன் மனஸ்தாபப்பட்டு தம்முடைய உக்கிர கோபத்தை விட்டு திருப்பினாலும் திருப்புவார் என்று கூறச் சொன்னான். பாருங்க, யாருக்கு தெரியும் நாம் அழிந்து போகாதபடிக்கு ஒருவேளை தேவன் மனஸ்தாபப்பட்டு மனஸ்தாபப்பட்டு அருமையானவர்களே, அவருடைய ஜெபங்கள், அவருடைய கிரியைகள், அவருடைய உபவாசங்கள், பொல்லாத வழியை விடுகிற காரியங்கள் எல்லாவற்றையும் பார்க்கும் பொழுது அங்கு இயேசு கிறிஸ்து வெளிப்படுகிறார். அவருடைய பாருங்க உபவாசம், தாழ்மை வருகிறது, தாழ்மை வருகிறது. ஒருவேளை என்று பார்க்கும் பொழுது இறங்குவார் என்ற இரக்க குணம் வருகிறது. இறங்குவார் என்ற இயேசுவை அறிமுகப்படுத்துகிறார்கள். அருமையானவர்களே, தேவனுக்கு எல்லா விதமான சுபாவம் உண்டு. அதில் ஒரு சுபாவம் தான் இரக்கம், கிருபை. அந்த இரக்கத்தின் குணமாகத்தான் இயேசு கிறிஸ்து வெளிப்பட்டார். ஆகவே நாம் வாழுகிறோம் என்று சொன்னால், இந்த உலகம் வாழுகிறது என்று சொன்னால், ஆண்டவருடைய கிருபையினாலே இரக்கத்தினாலே வாழுகிறது. எல்லா ஜனங்களும் வாழுகிறார் என்று சொன்னால் அது ஆண்டவருடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் இந்த பூமி வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, அந்த கிருபையினாலே இயேசு தேவனுடைய கோபம் தணிக்கப்படுகிறது, தணிக்கப்படுகிறது. அருமையானவர்களே, தாழ்த்தினார்கள், தாழ்த்தினார்கள். பாருங்க, இரண்டு பேரும் இரண்டு கள்ளர் சிலுவையில் அடிக்கப்படுகிறார்கள். சட்டத்தின்படியும் நியாய தீர்ப்பின்படியும் தேச துரோகிகள் சிலுவையில் அறையப்படுகிறார்கள். ஆனால் பாருங்க, நியாயப்பிரமாணத்தின்படி சட்டத்தின்படியே சிலுவையில் அறையப்படுகிறார்கள். ஒருவன் சொல்றான், நீ தேவனானால் இறங்கும், எங்க எங்களையும் காப்பாத்துங்கிறான். ஆனா ஒருத்தன் சொல்றான், ஏய், நாம நியாயப்படி தண்டிக்கப்படுகிறோம், அவரோ பாவம் அறியாதவர், எந்த குற்றம் செய்யலையே. பாருங்க, தன்னை உணர்கிறான். தேவ நீதி வருகிறது. உலக நீதி சிலுவையில் அறுகிறது, தேவ நீதி நாம் நியாயமானபடி தண்டிக்கப்படுகிறோம், நாம் குற்றவாளிகள். தன்னை உணர்றாங்க பாத்தீங்களா? அதுதான் தேவ கிருபை கிடைக்கிறது. இன்றைக்கு நீ என் பரதீசில் இருப்பாய். அருமையானவர்களே, கிருபை. ஆக தேவனுடைய கோபத்தை இயேசு கிறிஸ்து தணிக்கிறார், தணிக்கிறார். பாருங்க, சாலொமோன் புஸ்தகத்தை வாசிக்கும் பொழுது ஒரு ஸ்திரீ, ரெண்டு ஸ்திரீ, இது என் குழந்தை, இது என் குழந்தை. ஆனா சாலமோன் சொல்றான், அப்படியா, ஆளுக்கு பாதியா வெட்டி கொடுங்க கை வாளை ஓங்கும் போது உண்மையான தாய் வேண்டாம் வேண்டாம், அவளே வளர்க்கட்டும். பாருங்க, நிறுத்தப்படுகிறது. தர்மையானவர்களே, தேவனுடைய வளர்த்து போகட்டும், எனக்கு வேண்டாம். அந்த அர்ப்பணிப்பு, ஒரு உயிர் பாதுகாக்கப்படுகிறது. தேவனுடைய இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர் தியாகத்தினாலே அநேக ஜனங்கள் மீட்கப்படுகிறார்கள், கோபத்திலிருந்து மாற்றப்படுகிறார்கள்.
அருமையானவர்களே, ஆண்டவருடைய பிள்ளைகளாக மாறி நம்ம ஜெபிக்கும் பொழுதுதான் அந்த ஜெபம் ஒரு ஜீவனுள்ள ஜெபமாக மாறுகிறது. உபவாசத்துக்கு பின்னாடி ஒரு நேரத்து உணவு மாத்திரமல்ல, அந்த உபவாசத்துக்கு பின்னாடி என்ன நற்குணம் இருந்து தாழ்த்தினார்கள், அக்கிரமத்தை விட்டு விலக்கினார்கள் இல்லையா? புரச புறமஸ்தர்கள் ஒரு சொல்லை ஒரு வார்த்தையினாலே கீழ்ப்படிந்தார்கள் அந்த நேரங்களில். ஆனா பின்னாட்களே அந்த நினிவே பட்டணத்தை ஆண்டு அழித்தார். ஆனா அந்த காலகட்டத்தில் மக்கள் தேவனை தேடினார்கள், பொல்லாத வழியை விட்டு விலகினார்கள், தாழ்த்தினார்கள். மிருகங்கள் முதற்கொண்டு அவர்கள் சாப்பிட சாப்பிடாமல் உபவாசம் பண்ணினார். ராஜா முதற்கொண்டு ரெட்டுடுத்தி சாம்பலில் உட்கார்ந்தான் பார்க்கிறோம். பெருமையை பெருமையில் தேவன் ஏத்து நிற்கிறார், தாழ்மையில் கிருபை அளிக்கிறார், காப்பாற்றப்படுகிறார்கள். அருமையானவர்களே, இது மூலம் நம்ம கற்றுக்கொள்வது என்ன? புறமஸ்தர்கள் மனம் திரும்புகிறார்கள். ஆனா நோவாவுக்கோ நிறைய நிறைய காரியங்கள் செய்ய வேண்டியிருக்கிறது. தே வேதத்தை அறிந்தவன் ஒரு தீர்க்கதரிசியை தேவனண்டை திருப்புவதற்கு என்ன பாடுபட வேண்டியிருக்கு பாருங்க. மறுக்கிறான். ஆண்டவர் இரக்கமுள்ளவர் என்று, இரக்கமுள்ளவர், அவர் மன்னித்து விடுவார், செய்ய மாட்டார், சந்தேகம் வருது. தொடர்ந்து ஆண்டவர் அவனை என்னை உருவாக்குகிறார். நஷ்டம் வருது பாருங்க அவனால. படகு கப்பல்ல ஏறுறான், கப்பல்ல ஏறுறான், காற்று அனுப்புறாரு, கொந்தளிக்குது. தேவனுடைய மனிதனை கர்த்தன் திருப்புவதற்கு எவ்வளவு கஷ்டப்படுறாரு. காற்றை இயக்க வேண்டியிருக்கிறது, கடலை கொந்தளிக்க வேண்டி வைக்கிறது, எல்லா பொருளும் இழக்க வேண்டியது இருக்கிறது. எல்லா பொருளும் இழந்துட்டாங்க. இன்னும் கொந்தளிக்கிறது. கடல் மீனை ஆண்டவர் ஆயத்தப்படுத்துகிறார். அது மாத்திரமல்ல, அது மாத்திரமல்ல, திரும்பி அவன் மாத்திரமல்ல, அங்கு நாற்பது நாள் சுவிசேஷம் சொல்லி ஆகிவிட்டது. எப்பவும் அழியும் என்று பார்த்து கொண்டிருக்கிறான். ஐயோ, இன்னும் அழியலையே, நாற்பா இன்னும் அழியலையே, என்ன என்ன நினைப்பாங்க, போலி தீர்க்க சொல்வார்களே, என்ன என்னை ஒரு மாதிரி பார்ப்பாங்களே, ஐயோ என்னை எடுத்துக்கூடும் ஆண்டவரே. அவனுடைய மாமிசம், அவனுடைய பெயர் நிலையாட்ட வேண்டும் என்று விரும்புகிறார். அங்க ஆண்டவர் பாருங்க, அவன் பாடம் கற்பிக்க வேண்டியிருக்கிறது. ஆமனுக்கு செடியை வளர விடுறாரு, ஒரு பூச்சியை அரிக்க விடுறாரு, எரிச்சல் அடைகிறான். ஆண்டவர் சொல்றார் பாருங்க, ஒரு நீ பிரயாசப்படாததும் பிரயாசப்படாத இந்த செடிக்காக பரிதபிக்கிறாயே, வலதுகைக்கும் இடதுகைக்கும் வித்தியாசம் தெரியாத இந்த ஜனங்களுக்காக நான் பரிதபிக்க மாட்டேனோ? பாடம் கற்றுக் கொடுக்க வேண்டியிருக்கிறது. அருமையான கூட இன்றைய காலகட்டம் இதுதான். ஆண்டவருடைய வேதத்தை அறிந்தவர்களை உருவாக்குவதற்கு, தேவனுடைய சிந்தைக்கு நேராக உருவதற்கு பல பாடுகள் பட வேண்டியிருக்கிறது. ஆனால் அவர்களோ ஆனால் அவர்கள் தேவனை அறியாதவர்களோ ஈஸியாக ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார்கள். இந்த காலங்களில் கட்டலும் கூட எல்லா ஜனங்களுக்கும் ஆண்டவர் மரித்தார். எல்லா ஜனங்களும் ஆண்டவர் மரித்தார்.
ஆக இந்த ஜனங்கள் மத்தியில் ஆண்டவர் எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது தேவ சித்தமாயிருக்கிறது. ரட்சிக்கப்பட வேண்டும். அந்த ஜனங்கள் ரட்சிக்கப்பட வேண்டுமானால் நாம் நோவா நோவா மாதிரி அல்ல, உருவாக்கப்பட வேண்டும். ஆண்டு விசுவாசிக்க வேண்டும். ஆண்டவர் எல்லா விதமான பாவங்களையும் ஏற்றுக்கொண்டார். எல்லா வெற்றிகளையும் வைத்திருக்கிறார். ஆண்டவர் உலகத்தை ஜெயித்தார். எல்லா ஜெயங்களையும் வைத்திருக்கிறார். நான் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. பிசாசுகளை துரத்துவீர்கள், வியாதிஸ்தர் கைகளை வைப்பீர்கள், சுகமாக என்ற எல்லா விதமான அதிகாரங்களையும் ஆண்டவர் நமக்கு கொடுத்து விட்டார். அந்த எல்லா விதமான ஆயுதங்களையும் வைத்துவிட்டு நாம் சும்மா இருந்து கொண்டிருக்கின்றோம். முதலாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருந்து ஜெபம் பண்ணும் பொழுதுதான் அந்த ஜெபத்துக்கு வெற்றி கிடைக்கும். அருமையானவர்களே, நம்முடைய உபவாசத்துக்கு பின்னாடி என்ன இருக்கிறது? என் சிந்தை என்ன இருக்கிறது? தேவன் மகிமைப்பட வேண்டும் என்று விரும்புகின்றோமா, அல்லது நான் மகிமைப்பட வேண்டும் என்று விரும்புகின்றோமா? அவனுக்கு அந்த யோனாக்கு அந்த எண்ணம் இருந்தது. ஐயோ என்னை கள்ளத்தீர்க்கதரிசி என்று சொல்வார்களே, ஆண்டவர் சொன்னார், நிறுத்திவிட்டார். ஆண்டவர் சொன்னார், நீங்க மனம் திரும்பிட்டீங்க, கோபத்தை விட்டு மாற்றினார். அது சொல்லக்கூடிய பக்குவம் அவனுக்கு இல்லை. ஐயோ நான் என்ன என்ன நினைப்பாங்க, தான் மகிமை அடைய வேண்டும் என்று விரும்புகின்றான். ஆண்டவர் சுயத்தை அழிக்கிறார். அருமையானவர்களே, நாம் கூட அப்படிதான். என்ன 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 தேவன் மகிமைப்பட வேண்டும், நம்முடைய ஊழியங்கள் அல்ல, தேவன் மகிமைப்பட வேண்டும். அந்த எண்ணத்தோடு நாம் ஜெபிக்கும் பொழுது, தேவனுடைய பிள்ளையாக மாறி ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறார். அவ்விதமான உபவாச ஜெபத்துக்கு ஆண்டவர் பலனளிக்கின்றார். ஆமா அருமையானவர்களே, இன்றைக்கு நாள் நாட்கள் பாருங்க, நிறைய பேரு ஜெபம் பண்றதை நான் பார்க்கிறேன். ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னேன், ஒரு பெரிய கன்வென்ஷன் கூட்டம் நடக்குது, ஒரு ஊழியக்காரர் நடக்குது. அதற்கு நாற்பது நாள் ஒரு ஆள் உபவாசம் பண்றார் டெய்லி. அந்த கன்வென்ஷன் கூட்டத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கத்தக்கதாக நாற்பது நாள் ஒரு வேளையை நிறுத்தி ஜெபம் பண்றாரு. கன்வென்ஷன் கூட்டம் இறுதியில நன்றாக நடைபெறுகிறது. நல்ல சாப்பாடு, நல்ல இறைச்சி சாப்பாடு, நல்ல பாயாசம், பிரப பிரபலமான வர வராங்க, நல்ல பந்தல், கூட்டம் ஜே ஜே என்று ஆரம்பிக்கப்படுகிறது. செய்தியை கேட்கும் பொழுது நான் கே போயிருக்கிறேன், ரெண்டு நாள் போனேன். செய்தியை கேட்கும் பொழுது ஆம், அங்கு நன்றாக சிரிப்பு இருந்தது, நன்றாக வசனம் இருந்தது, நன்றாக போதனை இருந்தது. ஆனா கடைசியாக பாருங்க, குறிப்பிட்ட நபர் ஊழியக்காரருடைய புஸ்தகம் உங்களுக்கு வருகிறதா என்று சொன்னார். உண்மையான ஊழியம் செய்கின்றவர்கள், உண்மையாக ஒரு புத்தகம் வெளியிடுகின்றவர்கள், அவருடைய புத்தகம் உங்களுக்கு இருக்கிறதா என்று கேட்கிறாரு.
இருந்தா கிழிச்சு போட்டுருங்க, இருந்தா கிழிச்சு போட்டுருங்க. அருமையானவர்களே, நாற்பது நாள் உபவாசம் இருந்து அந்த கூட்டம் ஆசீர்வதிக்க ஜெபம் பண்றாங்க. ஆனா ஒரு ரட்சி ஒரு ரட்சிக்கப்பட்டவன் அந்த இடத்துல போகும் பொழுது அவனையும் அழிக்கக்கூடியதா இருக்கிறது அந்த போதனை. அருமையானவர்களே, உங்களுக்கு புரியுதோ புரியுதோ தெரியல, தேவனுடைய வார்த்தை இல்ல. நாற்பது நாள் உபவாசம் இருந்ததுடைய பலன் என்ன? ஜனங்களை அழிக்கிறது, உள்ளான ஆத்துமாவை இருளாக்குகிறது. இன்றைய உபவாச ஜெபங்கள், இன்றைய உபவாச ஜெபங்கள் ஜனங்களை அழிவுக்கு நேராக நடத்துகிறது. காரணம், மெய் மனம் திரும்புதல் இல்லை, சிலுவையின் உபதேசம் இல்லை, சுய வெறுப்பு இல்லை, சுயத்தை அழிக்கவில்லை, மறுபிறப்பு இல்லை. இவ்விதமான ஊழியங்கள் மூலமாக, இவ்விதமாக ஜெபத்தின் விளைவாக, இவ்விதமான உபவாசத்தின் மூலமாக அருமையானவர்களே, பிசாசின் வல்லமைகளும் பிசாசுடைய சேனைகளும் மிகுந்து காணப்படுகிறது. இதை நான் கவனிக்கிறேன், நான் பார்க்கிறேன். பார்க்க மனம் திரும்புதல் இல்ல. ஜனங்கள் சூப்பரா கூடுறாங்க, எல்லாம் சாப்பாடு எல்லாம் நடக்கிறது. ஒரு சினிமாவுக்கு போனா எப்படி அங்கு காமெடி இருக்கிறோமோ, ஒரு ஃபைட் இருக்குமோ, ஒரு பாட்டு இருக்கும், அவ்விதமான ஒரு அழகான பிரசங்கம், அழகான ஒரு சிரிப்பு, அழகான பாடல். ஆனா தேவன் இல்ல, வசனம் இல்ல, மனம் திருப்பிக்கான செய்தி இல்ல, சிலுவையின் உபதேசம் இல்ல. ஒரு கூட்ட ஜனங்கள் நரகத்துக்கு நேராக வழி நடத்தப்படுகிறார்கள். இது எல்லாருக்கும் காணத்தக்க கூட கண்கள் இல்ல. வேதத்தை வாசித்திருக்கிறாங்க, ஆனா எல்லோருக்கும் காணக்கூடிய தன்மை இல்ல. அருமையா, எனக்கு அப்படியே தெரியுது ஐயா, மெய் ஊழியன் அங்க அசிங்கப்படப்படுத்தப்படுகிறான். மெய் ஊழியனை பொய் ஊழியன் என்று காட்டிக் கொடுக்கப்படுகிறார்கள். மெய்யான ரட்சிக்கப்பட்டவனை தவறான வழியில் இருக்கிறான் என்று சொல்லப்படுகிறார்கள். அருமையானவர்களே, ஏன் மெய் மனம் திரும்ப இல்லை? அந்த உபவாசத்தின் மூலமாக அநேக அசுத்த வல்லமையில் வருகிறது. அதான் மனம் திரும்பி முதலா நமக்காக, நமக்குள்ள என்னென்ன சிந்தை இருக்கிறதோ எல்லாம் தேவன் நம்முடைய பாவ சிந்தை இருக்கா நமக்காக ஜெபிக்க வேண்டும். பிள்ளைகளாக மாறி அவருடைய சித்தத்தின்படி ஜெபிக்கும் பொழுதே ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறார். அவர் சித்தம் என்ன? நீங்கள் பரிசுத்தமாக வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம். நீங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம். அருமையானவர்களே, ஆக தேவ சித்தத்தை நினிவே பட்டணத்தார் ஏற்றுக்கொண்டு சித்தத்தின்படி ஜெபித்தார்கள், தேவனுடைய விருப்பத்தின்படி ஜெபித்தார்கள், அக்கிரமங்களை விட்டு அகற்றினார்கள், தாழ்த்தினார்கள், உபவாசித்தார்கள். ஆண்டவர் கோபத்தை மாற்றினார். அப்படி நம்முடைய ஜெபங்கள் எப்படி இருக்க வேண்டும்? நாம் தேவ நம்ம மீது கோபம் அல்ல, தேவனுடைய செயல் வேண்டும். நம்முடைய ஊழியங்களிலே தேவன் கிரியை செய்ய வேண்டும். நம்முடைய ஊழியங்களில் தேவன் செயல்பட வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் செயல்பட வேண்டும். அனைவருடைய கண்கள் திறக்கப்பட வேண்டும். மனம் திரும்ப வேண்டும். அப்படி என்றால் நம்முடைய ஜெபம் நாம் மனம் திரும்புதல் ஏதாவது இருக்கின்றோமா? பரிசுத்தம் நமக்கு இருக்கிறதா? நமக்கு இருக்கிறதா? நமக்குள்ளே தேவ சுத்தம் செய்கின்றோமா? இவ்விதமாக தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டு ஜெபம் பண்ணும் பொழுது அது ஜீவனோட ஜெபமாக மாறும். நீதிமானுடைய ஜெபம் பலமுள்ளதாக இருக்கிறது.
எலியா ஒரு பாடுள்ள மனிதன், கருத்தாய் ஜெபித்தான், மழை பெய்யவில்லை. கருத்தாய் ஜெபித்தான், மழை பெய்தது. அருமையானவர்களே, அருமையான இவ்விதமாக தேவனுடைய பிள்ளைகளாக மாறி ஜெபம் பண்ணும் பொழுதும் உபவாசம் பண்ணும் பொழுதும் ஜெபத்தை கேட்டு வல்லமையான காரியங்கள் ஆண்டவர் செய்கின்றார். ஆகவே பாருங்க, இதில் கற்றுக்கொள்வது என்ன? அவர் உண்மையாகவே மனம் திரும்பினார்கள், உண்மையாகவே மனஸ்தாபப்பட்டார்கள். ராஜா முதற்கொண்டு எட்டுடைத்தி சாம்பல் உட்கார்ந்து மனம் திரும்பினார்கள். புறமஸ்தர்கள், தெய்வத்தை அறியா, மெய் தேவனை அறியாதவர்கள் நம்பினார்கள், விசுவாசித்தார்கள். அருமையார்களே, அப்படி என்றால் அவர்கள் விசுவா மற்ற ஜனங்களும் ஆண்டவர் அறிவிக்கத்தக்கதாக சத்தியம் அறிவிக்கப்பட வேண்டுமே, யெகோவா தேவனை அறிவிக்கப்பட வேண்டுமே, இயேசுவை அறிவிக்கப்பட வேண்டுமே, அறியப்பட வேண்டும். தேவ சுத்தமாயிருக்கிறது. எல்லோரும் அழிந்து போவது தேவ சுத்தம் அல்ல. அந்த ஜனங்களுக்காக ஜெபித்து அந்த இடத்துல தேவனை வார்த்தை மாத்திரமல்ல வசனத்தோடும் உறுதிப்படுத்த வேண்டும் அல்லவா? அவை எவ்விதமான வல்லமைகளையும் அதிகாரங்களையும் ஆண்டவர் தந்துவிட்டார். கல்வாரி சிலுவையிலே தந்துவிட்டார். விசுவாசித்து செயல்பட வேண்டும். அதுதான் அதான் நம்முடைய ஊழியம். அருமையானவர்களே, இந்த நாட்களிலும் கூட சிலுவையின் உபதேசம் இல்லை, இல்லவே இல்லை. மனம் மெய்யான மனம் திரும்ப இல்லை, மெய்யான ரட்சிப்பின் செய்தி இல்லை. ஆகவே பிள்ளைகளாக மாறி நாம் ஜெபிக்கும் பொழுது ஜெபத்தை கேட்கிறார், ஜெபத்தை கேட்கிறார். அவ்விதமாக நம்முடைய ஜெபம் ஆக வேண்டும், இருக்க வேண்டும். ஆகவே நாலு போதும். நினு அந்த யோனா நினிவே பட்டணம் ஒரு புறஜாதிய பட்டணம். அங்கு தேவனுடைய வார்த்தை சென்றது, மனம் திரும்பினார்கள், தாழ்த்தினார்கள். அந்த ஜெபத்தை கேட்டு கோபத்தை மாற்றினார். அவர் தேவனுடைய கிரியை நடைபெற நம்முடைய ஊழியங்களிலே தேவனுடைய செயல்பாடுகள் வர வேண்டும், தேவனுடைய அன்பு வெளிப்பட வேண்டும், தேவனுடைய வல்லமை வெளிப்பட வேண்டும், தேவன் வசனத்தை வசனத்தை ஜீவனோடு சொல்லப்பட வேண்டுமானால் நான் தேவனுடைய சித்தத்தை செய்ய வேறு விரும்புகிற வண்ணமாக, தேவன் விரும்புகிற வண்ணமாக நாம் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் கிரியை செய்வார். அவ்விதமான ஜெபத்தை ஏறெடுத்து நம் ஊழியங்களிலே வெற்றி சிறக்க ஆண்டவர் கிரியை செய்வாராக. இன்னும் பதினஞ்சு நிமிஷம் போதும். ஜெபம் பண்ணலாமா? ஜெபம் பண்ண மூன்று காரியங்கள் ஜெபம் பண்ணல, ஜெபம் பண்ணுவோம்.